ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாத நல்வாழ்த்துக்கள். ஒரு பேரியக்கம் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் ஒரு புரட்சியிலிருந்து தொடங்குகிறது என்று காரல் மார்க்ஸ் சொல்லுவார். அப்படி ஒரு இனத்திற்காக, தன் மொழிக்காக, தன் மண்ணுக்காக மானம் காக்கிற ஒரு பேரியக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரியக்கம் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலத்தை கடந்து திராவிட மக்களின் முன்னேற்றத்திற்காக, இந்த இனத்தின் உரிமைகளுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக மானம் காப்பதற்கு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த பேரியக்கம் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் உடன்பிறப்புகளே என்கிற ஒற்றை வார்த்தையில்தான். ஆம், உலக நாடுகளினுடைய அரசியல் பேரியக்கங்களுக்கு போகிற போது ஒவ்வொரு பேரியக்கமும் தலைவன் தொண்டன் என்கிற அந்த அடிப்படையிலே தான் அரசியல் பேரியக்கங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் எந்த இயக்கத்திற்கும் இல்லாத மிகப்பெரிய வாய்ப்பு என்னவென்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரியக்கம்தான் தலைவன் தொண்டன் என்கிற எந்தவித பாகுபாடும் இன்றி தலைவரை அண்ணனாகவும் தொண்டர்களை தம்பிகளாகவும் உடன்பிறப்புகளாக அழைக்கிற ஒரே ஒற்றை இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். உடன்பிறப்புகளால் உயர்ந்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். ஆம், அண்ணா அவர்கள் தெளிவாக சொன்னார், எத்தனை பேரையும் ஒரு தாயின் வயிற்றில் பெற முடியாது என்பதற்காகத்தான் வேறு தாயின் வயிற்றில் பிறந்த ஒரே இனத்தின் பிள்ளைகள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிள்ளைகள். ஆகவேதான் நான் அண்ணனாகவும் அவர்களை தம்பியாகவும் பார்க்கிறேன் என்று பதிவு செய்தார். வரலாற்றில் தந்தை பெரியாரின் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள், அதை போலவே திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரியக்கம் தொடங்கப்பட்ட இந்த மாதத்தை திராவிட மாதமாக, முப்பெரும் விழாவாக திராவிட முன்னேற்றக் கழகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. நான் சில செய்திகளை பதிய வைக்க விரும்புகிறேன். திராவிட மாடல் ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு மாதத்திற்கு முன்பாக சமூகத்து சமூக வலைதளத்தில் பதியப்பட்ட ஒரு பதிவை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அந்த நினைவுதான் திரு சக்திவேல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய இயக்கத்தின் உடன்பிறப்பு. அந்த உடன்பிறப்பு ஒரு மிகப்பெரிய பொறியாளரை உருவாக்கி இருந்தார். அந்த பொறியாளர் இப்படி எனக்காக அன்றைக்கு சைக்கிளில் ஒரு மஞ்சை பையோடு வந்ததால் தான் நான் இன்றைக்கு வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று பதிவு செய்தார். அந்த சமூக வலைதளத்தை பார்த்த உடனேயே முதலமைச்சர் தன்னுடைய பக்கத்திலும் பதிவு செய்து அவருக்கு தேவையான உதவியை செய்து கொடுக்க மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு உத்தரவிட்டிருக்கிறேன் என்று பதிவு செய்தார். அந்த பதிவு சம்பவத்தின் உள்ளே போய் பார்க்கிற போது சக்திவேல் என்கிற ஒரு கருப்பு சிவப்பு தொண்டர் தன் அண்ணன்களை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்தின் கொடி பிடித்து தன் இன்னுயிர் போகிற வரையில் இந்த இயக்கத்தை உயர்த்துவதற்கு காரணம் என்ன? எத்தனையோ இயக்கங்கள் தொண்டர்களும் தலைவர்களுமாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தொண்டன் என்கிற முறையற்று தலைவர்களை, இயக்கத்தின் தலைவர்களை அண்ணன் என விழிக்க காரணம் என்னவென்று சொன்னால், தலைவர் கலைஞர் சொல்லுவாரே, உடன்பிறப்பே என்கிற ஒற்றை வார்த்தையில் உலக தமிழினத்தை தன் மையம் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லுவார், உடன்பிறப்பு என்கிற வார்த்தையில் இருக்கிற உயிரோட்டம் வேறு எந்த வார்த்தையிலும் இல்லை. ஆம், அவர் அழைக்கிற என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்பே என்கிற ஒற்றை வார்த்தைக்காக கோடான கோடி Tamil குடிமக்கள் காத்திருந்த வரலாறு இங்கே இருக்கிறது. அதை போலவே முத்தமிழறிஞர் நமக்கு விட்டு சென்ற கொடை இந்த திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று அழைக்கிற போது, அந்த குரலை கேட்கிற போது, இவரை யாம் தலைவராக பெற்றதை விட எம் அண்ணனாக, எம் குடும்பத்தில் ஒருவராக பெற்றிருக்கிறோம் என்கிற அந்த உறவு முறையில் ஒரு பேரியக்கம் வளருகிறது என்றால் அந்த பேரியக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மாபெரும் இயக்கம். ஆம், இந்த உடன்பிறப்பே என்கிற ஒற்றை சொல்லில் எப்படி இந்த இயக்கம் நடைபோடுகிறது? இந்த நடைபோடுகிறது ஒரு வரலாற்று செய்தி. மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா, அதை போலவே மதியழகன் அவர்கள் மிக மூத்த அரசியல் தலைவராக இருந்து மறைந்தவர்கள். இந்த இரண்டு பேரும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பக்கத்தில் ஒரு கிராமத்திற்கு திருமணத்திற்கு போகிறார்கள். அண்ணா அவர்களுக்கு உங்கள் தலைமையில்தான் என் திருமணம் நடைபெற வேண்டும் என்று ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரர் தந்தி அடிக்கிறார். அந்த வீட்டிற்கு வருகிறார்கள். இரவெல்லாம் லாரியில் பயணம் செய்து பேரறிஞர் அண்ணாவும் ஐயா மதியழகனும் பயணம் செய்கிறார்கள். அப்படி பயணம் போகிற போது அது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற சேரி பகுதியாக இருந்தது. அந்த இடத்தில் லாரியிலிருந்து இறங்கி இங்கே யார் குணசேகரன் என்று கேட்டு அந்த வீட்டிற்கு விரைகிறார்கள். அந்த வீட்டிற்கு விரைகிற போது அது கல்யாணத்திற்கான வீடு போல தெரியாமல் ஏதோ ஒரு சராசரி வீடாகத்தான் தெரிந்தது. உள்ளே போனவுடன் நான் தான் அண்ணாதுரை வந்திருக்கிறேன், குணசேகரனுடைய திருமணத்தை நடத்தி வைக்க என்கிற போது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழுகிற அந்த பகுதிக்கு அந்த மாபெரும் தலைவர்கள் போன போது அடையாளம் கண்டுகொள்வதற்கு கூட ஆள் இல்லாமல் இருந்தது. உடனடியாக அந்த வீட்டிற்குள் போய் தன் வீட்டில் இருக்கிற ஏழை ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்படாமல் இருந்த அந்த இடத்தில் போய் நாற்காலியை, சேரை, டேபிளை எல்லாம் எடுத்து போட்டு அண்ணாவும் மதியழகன் அவர்களும் குணசேகரன் என்கிற தாழ்த்தப்பட்ட சகோதரனின் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அப்போது அண்ணா பதிவு செய்கிறார், நான் ஒரு இயக்கத்தின் தலைவராகவோ அல்லது இயக்கத்தில் இருக்கிற அரசியல் தலைவனாகவோ இங்கு வரவில்லை, குணசேகரனினுடைய அண்ணனாக இங்கு வந்திருக்கிறேன், குணசேகரனினுடைய அண்ணனாக வந்திருக்கிறேன். இந்த வரலாறு ஏன் சொல்லப்படுகிறது என்றால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு திருமணம் நடத்துவதற்கு கூட உறவு முறைகள் வராத சூழலில் ஒரு பேரு இயக்கத்தின் தலைவனாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி வைத்த எம் அண்ணா அவர்கள் அந்த பகுதிகளுக்கு போய் குணசேகரனின் அண்ணனாகத்தான் இங்கே வந்து நிற்கிறேனே தவிர ஒரு இயக்கத்தின் தலைவனாக இல்லை என்று பதிவு செய்தது வரலாற்றின் மிக முக்கிய சம்பவம். அந்த குணசேகரனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு உணவருந்துகிற வேளையில் மதியழகன் அவர்கள் அந்த உணவை உண்ண மறுத்த போது அண்ணா சொன்னார், இது நம் வீடு, இங்கே என்ன கிடைக்கிறதோ அதை உண்டு மகிழ வேண்டும், நீயே உண்ணவில்லை என்றால் இந்த மக்கள் எப்படி உண்ணுவார்கள், இவர்களின் நிலையை மாற்றுவதற்குத்தான் நாம் இயக்கம் தொடங்கி இருக்கிறோம் என்று பதிவு செய்தார். ஏன் இதை பதிவு செய்கிறேன்? அதை போலவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவரிடத்தில் அவருடைய நான் உங்கள் தொண்டன் என்பதை விட நான் உங்கள் பெருமை மிகுந்த தம்பி என்று எவன் சொல்லுகிறானோ அவனை உச்சந்தலையில் வைத்து கொண்டாடிய வரலாறு நமக்கு உண்டு. அவர் எல்லா சூழல்களிலும் எல்லா திருமணங்களிலும் அவர் பங்கேற்கிற போது அவர் சொல்லுவார், என் அருமை தம்பி, என் அருமை தங்கை என்றுதான் சொல்லுவாரே தவிர என் அருமை தொண்டன் என்று என்னாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் விழிக்க மாட்டார். நாங்களெல்லாம் கலைஞரை பார்த்துதான் ஓடி வந்தோம். கலைஞர் எங்களினுடைய குடும்ப தலைவர் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன? இன்னும் ஒருபடி மேலே போய் நான் கலைஞரை அப்பா என்றுதான் அழைப்பேன். காரணம், என் அப்பாவிலும் உயர்ந்தவராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன். அவர் இல்லை என்றால் எங்களை போன்ற ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது அக்கறை செலுத்தி அந்த மக்களை கைதூக்கி நாம் எல்லாம் சென்னை சட்டக்கல்லூரியில் படித்து தங்கப்பதக்கம் வாங்குகிற ஒரு மேல்நிலைக்கு உயர்த்தியதற்கு காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நாங்கள் சாகிற வரை கருப்பு சிவப்பு கொடியோடு சாவோம் என்று சொல்லுவதற்கு காரணம், எங்கள் உடம்பில் ஓடுவது வெறும் சாதாரண ரத்தம் அல்ல, கருப்பு சிவப்பு என்கிற ரத்தம் தான். எங்களுடைய சாதியும் மதமும் எதுவென்று கேட்டால் இங்கே உதித்து கொண்டிருக்கிறதே உதயசூரியனும் திமுகவும் தான் எங்கள் சாதியும் மதமும் என்று சொல்லுவோம். இதை சொல்லுவதற்கு காரணம் என்ன? இதை சொல்லுவதற்கு காரணம் என்ன? ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதான அந்த அடக்குமுறையை தடுத்து நிறுத்த போராடியது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆயிரம் ஆண்டுகளாக சாதியின் அழுக்கு எங்கள் தலைகளில் வந்தபோது அந்த சாதிய அழுக்கை பல நூறு சாதிகளை நான்காக்கி நான்கு சாதிகளை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் சமூக நீதி விடுதிகள் என்று சொல்லுவதற்கான அச்சாரம் எங்கே தொடங்குகிறது என்றால் அந்த சமூக நீதியினுடைய மூலம் திராவிட முன்னேற்ற கழகம். நான் அதை கடந்து சொல்லுகிறேன், சூத்திரர்கள் இங்கே வரக்கூடாது, பஞ்சமர்கள் பேருந்தில் பயணிக்க கூடாது, பஞ்சமர்களும் சூத்திரர்களும் திரையரங்கத்திற்குள் வரக்கூடாது என்கிற வார்த்தையை சொல்லி இந்த திராவிட சித்தாந்தம் திருவாரூரில் நீதி கட்சி தொடங்கிய போது ஒரு தீர்மானம் போட்டது. அந்த தீர்மானத்தினுடைய நோக்கம் சூத்திரன் என்று பெயர் அகற்றப்பட வேண்டும், இங்கே சூத்திரர் யாரும் இல்லை என்கிற தகுதி வருகிற போது அதை போராடுவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டது. ஐம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டது. அண்ணா காலத்தில் பல நூறு சாதிகள், கலைஞர் காலத்தில் பல நூறு சாதிகளை நான்கு பட்டியல்களாக்கினார். ஒன்று தாழ்த்தப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர். இந்த பட்டியலை கொண்டு வந்து இந்த பட்டியல்களுக்குள் நூறு சாதிகளையும் அடக்கினார். ஆனால் அந்த நான்கை கடந்து இன்றைக்கு எல்லா சாதிகளும் இங்கே சமம், சமமானவர்களுக்கு சமமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று புரட்சியாளர் பாபா சாஹேப் சொன்ன அந்த அர்த்தத்தில் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது சமூக நீதிக்கான விடுதிகளாக மாற்றி ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஒரு பெண் சொன்னார், எங்களை சாதிய பார்வையோடு இன்றும் பார்க்கிறார்கள், இன்றும் பார்க்கிறார்கள். ஆம், எங்களை காலனிக்காரங்க என்று அழைக்கிற போது அந்த காலனி சொல் ஆதிக்க சாதியின் இழிவு நிலையாக பார்க்கப்படுகிறது. நான் சொல்லுகிறேன், சேரி என்று இருப்பதை தான் காலனியாக மாற்றினார்கள், சேரி என்று இருப்பதை காலனியாக மாற்றினார்கள். சேரியிலிருந்தோம் காலனிக்கு வந்தோம், காலனியிலும் அப்படித்தான் இருக்கிறது என்று கேட்கிற போது சிலர் கேட்கலாம், அறியாமையில் உளரலாம், திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று. ஆம், திராவிட இயக்கம் பொதுவெளியில் இன்றைக்கு ஒருவனையாவது சாதி என்று பெயர் சொல்லி அழைத்தால் அவனுடைய நிலை என்ன என்று அச்சப்படுகிற அளவிற்கு மாற்றி இருக்கிறதல்லவா? அதுதான் திராவிடம் செய்தது. திராவிடம் என்ன செய்தது சாதியை ஒழிக்க? ஆம், இந்த சாதியினர் கோவிலுக்குள் உள்ளே வரக்கூடாது என்று இருந்த நிலையை மாற்றி எல்லா சாதியினரும் கோவிலின் கருவறைக்குள்ளே போய் கடவுளை தொட்டு அர்ச்சனை செய்யலாம் என்று மாற்றி இருக்கிறதே, அதை செய்ததுதான் இந்த திராவிடம். சாதி என்ன செய்தது? சூத்திரன் கல்வி என்று கேட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று சொன்னார்களே, அந்த சூத்திரன் இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் படித்து எல்லா கல்வி நிலையங்களுக்கும் போய் உயர்ந்த ஒரு தகுதியை பெற்றிருக்கிறானே, அதற்கு காரணம் இந்த திராவிடம்தான். முதலமைச்சர் சொன்னார், காலனி என்கிற சொல்லை பார்க்கிற போது அது ஆதிக்க சொல்லின் ஆதிக்க சாதியினுடைய இழிவு சொல்லாக கருதப்படுகிறது. ஆகவே இனிமேல் இந்த Tamilnadu இல் காலனி என்கிற சொல் அரசு அலுவலகங்கள், அரசு கோப்புகள், பொது இடங்கள், தலங்கள், தெருக்கள், விளையாட்டு கூடங்கள் என எந்த இடத்திலும் காலனி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படாது என்று உத்தரவிட்டாரே, இதுதான் சாதியத்தின் அழுக்கு நிலைகளை அகற்றுகிற படிநிலை.
சூத்திரன் என்கிற ஒற்றை வார்த்தை அகற்றுவதற்கு நீதி கட்சி கொண்டு வந்த தீர்மானத்தை போல தன்னுடைய ஆட்சி காலத்தில் காலனி என்கிற அந்த சொல்லை நீக்கியது, அர்ஜுனன் என்ற சொல்லை நீக்கியது, சமூக நீதிக்கான நாளை உருவாக்கியது, சமத்துவத்திற்கான நாளை உருவாக்கியது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற திராவிட மாடல் சமூக நீதி காவலர் தான். ஏன் இதை சொல்லுகிறோம்? கலைஞருக்கு பிறகு இயக்கம் இருக்காது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இயக்கம் கொடிகட்டி பறக்கிறது. அவர் தொட்ட தேர்தல்களெல்லாம் வெற்றி. சரி, அப்படியே இருந்தாலும் கலைஞருக்கு பிறகு கொள்கை இருக்காது என்று சொன்னார்கள். கொள்கை மட்டுமல்ல, இந்தியாவிற்கே சமூக நீதி பாடம் எடுக்கிற ஒரு மாபெரும் தலைவனாக உயர்ந்து நிற்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சரி, அவர் துண்டுச்சீட்டு வைத்து படிக்கிறார் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்கள் மூளை முடுக்கெல்லாம் சொல்லுகிற ஒரு செய்தி, இந்தியாவை வழிநடத்துகிற ஒரே துருப்புச்சீட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். Tamilnadu இல் என்னென்னமோ செய்தார்கள். சோசியம் பார்த்தார்கள், சோழி உருட்டினார்கள், அதை செய்தார்கள், இதை செய்தார்கள். சொன்னவர்களெல்லாம் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், Muthuvel Karunanidhi Stalin is more dangerous than Karunanidhi என்று சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கெல்லாம் காரணம் என்ன? இன்றைக்கு எங்கள் தலைவரை பார்க்கிற போது அண்ணா நலமா என்று கேட்கிறோமே, ஏன்? எங்கள் இயக்கம் தலைவன் தொண்டர்களால் ஆனதல்ல. உடன்பிறப்பே என்ற ஒற்றை வார்த்தையில் அண்ணன் தம்பிகளாக, குடும்ப உறவுகளாக, ஒரு தாய் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் எல்லா தாயின் வயிற்றில் பிறந்திருந்தாலும் கருப்பு சிவப்பு தான் எங்கள் இனம், இந்த உதயசூரியன் தான் எங்கள் மொழி, திராவிட முன்னேற்ற கழகம்தான் எங்களுக்கு மதம் என்று கடைக்கோடியில் இருக்கிற தொண்டனும் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் கருப்பு சிவப்பு அழுக்கு வேட்டியோடு இந்த கொடியை தூக்கி பிடித்து இந்த இயக்கம் வாழ்க, இந்த இயக்கத்தின் தலைவர்கள் வாழ்க, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் வழியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லுகிறோமே, ஏன் சொல்லுகிறோம்? ஏன் சொல்லுகிறோம் என்றால், ஆண்டாண்டு காலமாக அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட இந்த இனத்தை உயர்த்தி பிடித்து, தாங்கி பிடித்து, அவனை தோளோடு தோளணைத்து தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தை அண்ணாவின் வழிகாட்டுதலோடு முத்தமிழறிஞர் கலைஞர் நிறைவேற்றியதனுடைய நீட்சியாக திராவிட மாடல் ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்று பயணிக்கிறது. நான் சொல்லுகிறேன், உடன்பிறப்பே ஓடிவா. இந்த இயக்கம் இன்னும் தேவைப்படுகிறது. இந்த இயக்கம் நூறாண்டுகள் அல்ல. ஏனென்றால் நாம் இரண்டாயிரம் ஆண்டுகால சாதிய அழுக்கில், மத சூத்திரத்தில் கவிழ்ந்து கிடந்தோம். அவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நமக்கான சமூக நீதி பார்வை கொண்ட தலைவர்கள் தேவைப்படுகிறது. ஏன் சங்கிகளினுடைய ஆட்சி எல்லா இடங்களிலும் வருகிறதே, ஏன் தமிழகத்தில் வர முடியவில்லை என்று யோசித்து பாருங்கள்.
ஏன் சங்கிகள் ஆளுகிற மாநிலமெல்லாம் பின்தங்கி கொண்டிருக்கிற போது கல்வியில், பொருளாதாரத்தில், வேலைவாய்ப்பில் Tamilnadu சங்கிகளை புறக்கணித்து கல்வியில் உயர்ந்திருக்கிறது, தொழில் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது, தனி மனித வருமானத்தில் உயர்ந்திருக்கிறோம், மனிதவள குறியீட்டில் மேம்பட்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் தன் பிள்ளைகளை தன் அண்ணனாக தன் தம்பிகளாக பார்த்த மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பேரியக்கம் உடன்பிறப்புகளால் உருவான இயக்கம்தான் காரணம். அந்த இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவையும் நாம் கொண்டாடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.